இந்த நாடகத்தின் வள்ளி நாயகிக்கு பதிமூணு வயசுதான்.
இறைவன் தொண்டர் தம் உள்ளத்தில் நிலவும் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதுன்னு சொல்றாங்க.
இளங்கன்று பயமறியாது.
பேசுங்க.
கேட்டுதான் பாருங்களேன்.
இந்திரலோகமால ஊரிலே உற்றார் உறவினர் யாரும் இல்லை அரங்கமான அருளாளன்னு சொல்லி பாடலையா?
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருன்னு சொல்லுவாங்க. பேசுங்க,
கந்தர் அனுபூதி என்கிட்ட பரவாயில்ல, நான் பூதிங்க சரியா.
பாடுங்க.
ஆக அப்படிப்பட்ட இடத்துல அதே போல பாடினானே ஒருத்தன் அன்னைக்கு. என்னது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. மந்திரமாவது நீர், வானவராவது சுந்தரமாவது துதிக்கப்படுவது நீர், திரு ஆலவாய் திருநீரே என்று மதுரையில் அதே திருநீருக்கு பெருமை சேர்த்து பாடினானே.
நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்றுன்னு சொல்லிருக்காங்க. பேசுங்க.
தொற்றைத்துவம் அணுக்கேன மாந்தருக்கு கட்டளைத்துவம் அறிவுன்னு சொன்னானே.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிலந்த கோடி சொல்லுவாங்க. பேசுங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னானே.
அப்படியா திருக்குறளா? காயமேது பொய்யடா, உன்னை தாண்டா இங்க படுற.
சரி,
காயமேது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பொய்யடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடுற ஓடுறடே போட.
யாரு
பேசுங்க சுவாமி. உங்களை சொல்ல, ஐயோ நீங்க என் தகப்பன் போல.
எனக்கெல்லாம் இப்படி ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னு வச்சுக்குவேன், கள்ளிப்பழம் ஊற்றி என்னை கொண்டு வருவேன்.
ஆ ஏன் சாமி இப்படி சொல்றீங்க?
என்ன ஒரு அப்பேன்னு சொல்லிட்டு என்னைய தானே டே வாடா போடா.
ஐயா நான் கவி பேசுறேன். நான் ஏதாச்சும் தப்பா பேசுறேனா? நான் கவி பேசுறேன். இது கவி இல்லை, கவி தானே தெரியும். நீங்க எவ்வளவு பெரிய நாரது நாரத மகர்ஷியா?
கவிதை இல்லைன்னு சொல்லல, அந்த கவிதை அதை சொல்ற நயம்னு ஒன்று இருக்குல்ல, எப்படி சொல்லணும்?
இப்படிதான் சொல்லணும். சரியா தானே சொன்னேன், தப்பா எதுவும் சொன்னேனா?
ஏங்க
சரியா சொல்றேன். சொல்லிட்டாங்களா அவங்க? பேசுங்க.
மறுபடியும் நீங்க சொல்லுங்க.
காயமேது பொய்யடா, டேய் இங்க வந்து நின்ற, வெறும் காற்றடைத்த பொய்யடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடடா அப்படின்னு சொல்லி கவி சுவாமி.
மாயனார்.
குயவன் செய்த மண்பாண்ட ஓடடா.
சரிங்க, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
எங்க பொம்பளை பிள்ளை வந்து காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க,
எங்க பொம்பளை பிள்ளை சத்தம் கேட்டா மேல இருந்து கீழே இறங்கி வந்தது நீங்க.
ஆமா, வள்ளி வள்ளி ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டுருக்கீங்க. நீங்க எதுக்கு வந்தீங்க? இப்படியே பேசிட்டு இருக்கீங்க. மாசாணி அம்மன் கோயில்ல மிளகா அரைச்சு அப்பிடுவேன்.
சரி, இனி இதுக்கு மேல உன்னை இந்த இடத்துல நான் நிக்க வைக்க கூடாது.
பார்க்கலாம் யார் இங்க நிக்கிறா, யார் இங்க ஓடுறா எடுத்துக்கிட்டு.
மாசாணியம்மன் கோயில் எப்படி வந்துச்சு? அந்த கோயிலுக்கு என்ன பெருமை? உலக அரப்பன்னு சொன்னீங்களே, அந்த கோவில் எப்படி வந்துச்சு? அந்த கோயிலுக்கு என்ன பெருமை?
என்ன ஒரு பேச்சுக்கு சொன்னேன், மிளகா அரைச்சப்புன்ட்டு அது கேள்விய
இல்ல அவங்க தான் சொன்னாங்க கவி பாடணும்னா புராணம் பேசுங்கன்னாங்க. நான் என்னைக்குமே மக்கள் பக்கம் தான் இருப்பேன். ஏன்னா காசு தர்ற மகராசி அவங்க தான். அவங்க என்ன சொன்னாலும் கேட்பேன். உள்ள ஓடானா கூட போயிடுவேன், ஆ வீட்டுக்கு போடானா கூட போயிடுவேன்.
போ சொல்லுங்க.
சொல்லுங்க மாசாணியம்மன் கோயில்.
ஆ, ஒரு பேச்சுக்கு மிளகா அரைச்சு அப்பன்னு சொன்னா அது கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க.
என்னம்மா அப்பதான் சொன்னீங்க நான் எல்லாம் பேச வேண்டிங்க, பேசுங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மதுரையுடைய மாண்பு என்ன தெரியுமா? தெய்வமே குற்றம் செஞ்சாலும் நிப்பாட்டி வச்சு கேள்வி கேட்பேன். அவன் தான் தமிழ் சங்கத்தினுடைய தலைமை புலவராக இருந்தானே நக்கீரன்.
ம்,
வந்திருக்கிறது சிவனாக இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்னேன்.
குற்றம் குற்றமேன்னு சொல்லிருக்காங்கல்ல, அது சிவபெருமானையே பார்த்து.
அதே போல கண்ணகியை ஒற்றை சிலம்போட போனா நெடுஞ்செழிய பாண்டியனுடைய சபைக்கு, ஐயா உன் மேல குற்றம் இருக்குன்னு நிரூபிச்சா நிரூபிச்ச மறுகணமே தான் உயிரை கொடுத்து நீதியை நிலைநாட்டினான் பாண்டிய மன்னன்.
ம், பாண்டிய மன்னனா
ஆக இப்படி மதுரையில இருந்து ரெண்டு பேருமே வந்திருக்கோம்னா நீதியோட பேசுங்க. சொல்லுங்க மாசாணி கோயில்.
சொல்லணுமா? சொல்லியே ஆகணும். ஏன்னா என்னை நம்பி வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு ஆதரவாக இருக்காங்க. அதனால இவர்கிட்டலாம் போய் தோத்து போலாமே, பிடிக்கவே பிடிக்காது எனக்கு நாரதரை. நாரதர்லாம் தோக்கவே கூடாது. அது இல்லைங்க, மாசாணி அம்மன் கோயில் எப்படி உருவாச்சா? பொள்ளாச்சியில இருக்கிற ஆனைமலை இருக்கு இல்லையா, ஆனைமலை ஆட்சி செய்த நன்னன்ற ஒரு மன்னன். அப்ப அந்த நன்னன்ற மன்னனுக்கு புழக்கத்தை பைய எவனாச்சும் ஒரு முனிவர் இப்படிதான் வந்துடுறாங்க.
பரவாயில்ல, நல்லா உங்க அம்மா கதை சொல்லி கொடுத்துருக்கு.
ஆஹ் வந்துடுறாங்க. வந்து ஒரு பழத்தை கொடுக்குறாரு. ஒரு முனிவராகப்பட்டவர் ஒரு பழத்தை கொடுக்குறாரு நன்னன்ற மன்னன் கிட்ட. அப்ப அந்த பழத்தை கொடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா இதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ற அப்படின்னா மாங்கொட்டையை எடுத்து ஆத்துல தூக்கி போட்டிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த மன்னன்ட்ட சொல்றாரு. அப்படியா சரி அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு இவன் என்ன பண்றான், மன்னன் போனதுக்கு அப்புறம் முனிவராகப்பட்டவர் போனதுக்கு அப்புறம் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு மாம்பழத்தோட சுவை நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மரத்தை நட்டு வச்சிடுறான். நட்டு வச்சா அது பூத்து குலுங்குது, பழம் வரல, அதுல இருந்து காய் வரலனோ இவனை அடிச்சு இழுத்துட்டு வாங்க, என்னடா நிக்கிற சவுடாலா, அடிச்சு இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இழுத்துட்டு வந்தவொடனே கேக்குறாரு மன்னர் வந்து கேக்குறாரு, ஏ இதுல பழம் வருமா வராதா, மரத்தை நான் நட்டு வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டியப்பா, யாரை பகைக்கிறோன்னு தெரியாம பகைச்சிட்ட, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், பழத்தை சாப்பிட்டுட்டு தூக்கி போடுந்தான்னு சொன்னேன், எதுக்கு ஏன் நட்டு வச்ச அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சரி நட்டு வச்சுட்டேன் சொல்லுங்க என்ன பண்றது, இதுல பழம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பழம் வரும், ஒரே ஒரு பழம் வரும், அதை நீ சாப்பிட முடியாது, வேற நாட்டுல இருந்து வந்து ஒரு கன்னி பெண் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா, எனக்கு கிடைக்காத பழம் யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு யார் அந்த கன்னி பெண் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது பக்கத்து நாட்டுல இருந்து வருவா, அது வரைக்கும் நீ கோவப்பட்டு அந்த மரத்தை கிரத்தை வெட்டிடாதப்பா, அவ வந்து உன் காவல் தெய்வமாக விளங்குவாள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த முனிவராகப்பட்டவர். சரின்னு இவர் தலையாட்டிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த மரத்துக்கு காவல் வச்சிடறாரு மன்னன். அப்ப காவல் வச்சா அங்க இருந்து வந்து பொள்ளாச்சிக்கு வராங்க. யார் அப்படின்னா யானை வியாபாரி ஒருத்தர் வராரு, தாரகர் அப்படின்னு சொல்லி ஒரு யானை வியாபாரி அவங்க மகளை கூட்டிட்டு வராரு. தாரணி என்று அவர் மகனையும் கூட்டிட்டு வராரு பொள்ளாச்சிக்கு. அப்ப யானை வியாபாரத்துக்காக அவர் வராரு. அப்ப பக்கத்துல இருக்க பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு அந்த தாரணி ஆகப்பட்டவள் ஆத்துல குளிக்கிறதுக்காக போறா. அப்ப அந்த ஆத்த ஒட்டி தான் அந்த அரண்மனை இருக்கு, அந்த மாம்பழ மரமும் இருக்கு.
அப்ப அந்த பழம் அடிச்சுட்டு வருது அந்த ஆத்துல. இவளுக்கு அந்த பொன்னிறமான பழத்தை பார்க்கவும் ஆசை வந்துருது அப்படின்னு சொல்லி எடுத்து சாப்பிட்டுறா. எடுத்து சாப்பிட்டா காவலாளிகள் பாத்துடுறாங்க, இந்த பெண் தான் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையும் அந்த பெண்ணையும் தாரணி என்ற பெண்ணையும் அரசர்கிட்ட அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பெண் தான் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஐயா எனக்கு நீங்க அறிவித்த அறிவிப்பு எதுவுமே தெரியாது, நாங்க புதுசா வந்திருக்கோம் ஐயா இந்த ஊருக்கு, எங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மரண தண்டனை விதிக்கிறார். இந்த தாரிணி என்ற பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கிறார். அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, என் பெண்ணுக்கு நிகராக பொண்ணை வைக்கிறேன், என் யானையை கூட எல்லா யானையும் எடுத்துக்கங்க, ஆனா என் மகளை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்குமே மசீரா மாதிரி இல்லை அந்த மண்ணை, மரண தண்டனை விதிச்சே ஆவேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாரு. அப்ப அந்த பெண் சொல்றா, தாரணி ஒரு மாம்பழத்துக்காக வந்து எனக்கு மரண தண்டனை விதிச்ச, உன்னோட வம்சமே அழிந்து போகும், அடுத்த ஜென்மம் நான் வந்து இங்க வந்து கன்னி தெய்வமா விளங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த தாரணியாகப்பட்டவள் சொல்லிட்டு இறந்து போயிடுறா. அப்ப அதே இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க. யாரு அப்படின்னா அவங்க அப்பாவும் கூட இருக்க விற்பனையாளர்கள் யாராவது சேர்ந்து வைக்கிறாங்க. அப்ப மாம்பழத்துக்காக இருந்தனால மாங்கண்ணி அம்மன் சொல்லி பேரு, அதுக்கப்புறம் மாசாணி அம்மனாக மாறியது. இந்த பக்கம் ஒரு வரலாறு இருக்க, ராமாயணத்துல வந்து ராமர் வழிபட்டதாக ஒரு வரலாறு. எப்படி அப்படின்னா, விஸ்வாமித்திரர் ஆகப்பட்டவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தாடகை என்ற ஒரு அரக்கி வந்து என்ன பண்றா அப்படின்னா, அந்த விஸ்வாமித்திரர் தவத்தை கலைக்க முயல்றா. அப்ப விஸ்வாமித்திரர் கூப்பிட்டு தசரதோட மகன்களை கூப்பிடுறாரு. யாரு தசரதரோட மகன்? ராமரும் லட்சுமணனும் இல்லையா? கூப்பிட்டு இந்த தாடகை என்ற அரக்கியை அழிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்றாரு. விஸ்வாமித்திரர் சொல்ல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பார்வதி கிட்ட போறாரு. ராமர் ஆகப்பட்டவர் பார்வதி கிட்ட போய் இவளை எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பார்வதி ஆகப்பட்டவள் சொல்றா, அப்பா என்னோட உருவத்தை செஞ்சு அதை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா இடிச்சிட்டு போய் அவளை வந்து அழிங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராமர் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த உருவத்தை செய்யறாரு. யாரோட உருவத்தை? பார்வதி ஆகப்பட்டவளோட உருவத்தை செஞ்சு வழிபட்டுட்டு அவளை அழிக்கிறதுக்காக போறாரு. அப்ப அந்த சட்டை போட்டுட்டு இருக்கும் போது தான் அவருக்கு தெரியுது, அதை இடிக்க மறந்துட்டோம், அந்த சிலையை இடிக்க மறந்துட்டோம்னு சொல்லி ராமர் இடிக்க வராரு. அப்ப பார்வதி ஆகப்பட்டு சொல்றா, வேணாம் அந்த சிலை அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதுவும் மாசாணி அம்மனாக சொல்லப்படுது ராமாயணத்துல. இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். இப்படிதான் மாசாணி அம்மன் தோன்றின வரலாறு.
பரவாயில்ல, நல்லா கதையை சோடிச்சு சொல்றீங்க. நீங்க சொன்ன கதை அழகுபடுத்தி சொல்றீங்க.
என்னது ஜோடிச்சு சொல்றீங்களா?
என்ன நீங்க சொன்ன பதில் உண்மைதானா?
ஆஹ் என்ன கையை நீட்டி பேசுறீங்க? என்ன என்ன கை நீட்டி பேசுறீங்க? எது கை நீட்டி பேசுறீங்க?
கதை சொல்றேன்னு தானே சொன்னேன், கதை சொல்றேன்னு தானே சொன்னேன், கதை சொல்றேன்னு தானே சொன்னேன்.
போங்க இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க.
நான் தெளிவா எடுக்கும் போது என்ன சொன்னேன்?
கதை சொல்றது இல்ல, கையை இந்த பக்கம் நீட்டுறீங்க, எதுக்கு நீட்டுறீங்க?
பாண்டிய நாட்டுல மதுரையில ஒரு வீட்டுல இரவு நேரத்துல பாண்டிய மன்னன் உலா போறான். போகும்பொழுது ஒரு வீட்டுக்குள்ள கணவனும் மனைவியும் பேசிக்கிறாங்க. இந்த வரடி
என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க?
என்ன எதுக்குங்க எதுக்குங்க என்ன எங்க அடிக்கிற தெய்வத்தை
அடி வாங்கிட்டு போக போறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆ ஆ, கதைன்னா கதையை மட்டும் சொல்லுங்க.
ஒருத்தர் சொல்லால் அடிச்சான், என்ன வில்லால் அடிச்சான், பிரம்பால் அடிச்சான், இப்படி அடிச்சனால இறைவன் பாருங்க, ஆஹ் செருப்பால கூட ஒருத்தர் அடிச்சிருக்கான் இறைவனை.
ஆ ஆ ஆ
அடிச்சவனுக்கு பூரா பெருமைதான், நீ அடிச்சாலும் எனக்கு பெருமைதாமா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? அதனால ஐயா கிட்ட இப்ப பாண்டிய மன்னன் வீதி உலா போற இரவு நேரத்துல போறாரு. போகும்பொழுது அந்த வீட்டுக்குள்ள கணவன் மனைவி பேசிக்கிறாங்க. அம்மா, நான் வெளியூர் வணிகம் செய்வதற்காக வெளியூர் போறேன், நாளைக்கு தாளிட்டு படுத்துக் கொள்றேன். இந்த வார்த்தை யாருக்கு கேட்டது? பாண்டிய மன்னனுடைய காதுக்கு கேட்டது. அப்ப இவன் வெளியூர் போயிட்டான்னா இந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு யாரு? நம்ம தான். ஏன்னா பாண்டிய நாட்டு மதுரை ஆண்டுகிட்டு இருக்கா இல்லையா? அப்ப மறுநாள் இரவு இதே போல போறான். போகும்பொழுது அந்த வீட்டுக்குள்ள ஒரு கணவனும் மனைவியும் பேசிக்கிறாங்க. பேசக்கூடிய சத்தம் மறுபடியும் பாண்டிய மன்னனுக்கு கேட்குது. என்னடா, நேற்று தான் இந்த வீட்டுல வெளியூர் வியாபாரம் செய்யற கணவன் போறேன்னு சொன்னா இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆடவனுடைய சத்தம் கேட்குது, அப்ப ஏதோ தவறு நடக்குதுன்னு சொல்லி பாண்டிய மன்னன் என்ன பண்ணிடுறா, அந்த வீட்டு கதவை தட்டி போடுறான். இங்க கேட்டீங்களா, தட்டுங்கள் திறக்கப்படும், தட்டி போடுறான். தட்டுனவனே இந்த வீட்டு கதவை மட்டும் தட்டுனா தப்பா போயிடும், ஆஹ் அப்படி எல்லார் வீட்டு கதவையும் தட்டிட்டு போயிருவோம்னு தட்டிட்டு அரசவைக்கு போயிடுறான். இப்ப விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே மதுரையில இருக்க மக்கள்லாம் சேர்ந்து பாண்டிய மன்னனுடைய அரசவையில போய் காலைல முறையிடுறாங்க. மன்னா, இரவுல எங்களுடைய நிம்மதி போச்சு, கள்வர் பயம், இரவுல எங்க வீட்டு கதவை யாரோ தட்டுறான்னு சொல்ல. அப்பதான் பாண்டிய மன்னன் சற்றும் தயங்காமல் கேட்டாரா, தட்டுனவன் கிடைச்சா என்ன தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்டார். தட்டுனவனுக்கு கையே இருக்கக்கூடாது என்ன தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டாரு, உடைவாளை கொடுத்தாரு, என்னுடைய கையை வெட்டியான்னு சொன்னார். அப்பதான் மக்கள்லாம் பார்த்தாங்க, இப்படி நீதி அறநெறி தவறாத மன்னனா நம்மகிட்ட இருக்காருன்னு சொல்லி நாட்டு மக்கள்லாம் கேட்ட தான தர்ம பொன் பொருளை கொடுத்து அவனுக்கு பொற்கை செய்தார்கள். அவன் தான் பொற்கை பாண்டியன் என்று சொல்லக்கூடியவன் மதுரையை ஆண்டான். நன்றி நன்றி. அதே போல ரெண்டு பேர் சேர்ந்து தட்டினான். என்னன்னா, எட்டு வயது நிரம்பிய திரு ஞான சம்பந்தரும் எண்பத்தி ஏழு வயது நிரம்பிய திரு நாவுக்கரசரும். ஊர் மக்கள் சொல்றாங்க, ஐயா பல நூற்றாண்டுகளமா கோவில் கதவு பூட்டி கிடக்கு, இத சிவபக்தர் அடியார்களான நாயன்மார்கள் நீங்க ஒரு ஆளு, அதனால ஒருவர் கதவை பாடி திறக்கணும், இன்னொருத்தர் பாட்டு பாடியா கதவை பூட்டணும். அப்ப திருஞான சம்பந்தர் என்ன பண்ணிடுறாரு, மூணே பாட்டு தான், எட்டு வயசு குழந்தை மூணு பாட்டு பாடி என்ன பண்ணிடுது, கோவில் கதவை திறந்துருது. இந்த திருநாவுக்கரசர் பத்து பாட்டு பாடி பதினோராவது பாடல்ல பல்லவியை சொல்றாரு. அப்பதான் திறந்த கதவு மறுபடியும் தாளிட்டு போகுது.
இவருக்கு ஒரே மன உளைச்சல். ஏடா சின்ன புள்ள இவ்வளவு அழகா பாடுது, நம்ம பாட்டு பூரா பூதியா இருக்கே, ஆக அப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லி மன உளைச்சல் பண்றாரு. அப்பதான் இந்த எட்டு வயது நிரம்பிய திருஞான சம்பந்தர் போய் ஆறுதல் சொன்னாரு. ஐயா என் பாட்டு அவருக்கு கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, அதனாலதான் சீக்கிரம் கதவை திறந்துட்டாரு. உங்க பாட்டு கேட்க கேட்க அவருக்கு திகட்டவே இல்லை, அதனாலதான் கேட்டு ரசித்து கொண்டிருந்தாரு சொல்லி ஆறுதல் சொன்னாராம். அப்படி ரெண்டு பேர் தட்டுனதுல ஒருத்தர் மன உளைச்சல் பட்டாரு, அதற்கு ஒருத்தர் போய் ஆறுதல் சொன்னாரு. ஆக அங்க தட்டுனதுனால பாண்டிய மன்னனுக்கு கை போச்சு, இங்க தட்டுனதுனால இவருக்கு மன உளைச்சல் ஆச்சு. அதே போல கேளுங்கள் கொடுக்கப்படும்னு சொன்னீங்க. கேட்கறதுல பாருங்க, நிறைய பேர் சரியான இடத்துல தான் போய் கேட்டான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. பஞ்ச பாண்டவர்களுக்காக கிருஷ்ண பரமாத்மா துரியோதனுடைய சபைக்கே போனாரு. பஞ்ச பாண்டவர்களுக்காக துரியோதனுடைய சபைக்கு போனாரு. ஐயா நீங்க நிபந்தனைப்படி வனவாசம் போயிட்டு பாண்டவர்கள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு சேர வேண்டிய சரிபாதி பங்கை கொடுன்னு போய் கேட்டார் கிருஷ்ண பரமாத்மா. கேட்ட இடம் பாருங்க, சரியான இடம் தான். துரோணாச்சாரியா இருந்தாரு, பீஷ்மர் இருந்தாரு, கிருபாச்சாரியா இருந்தாரு, எல்லாரும் இருந்தாங்க. இருந்தவங்களுக்கு மத்தியில கடவுளே போய் கேட்டார் பஞ்ச பாண்டவர்களுக்கு சரிபாதி பங்கு கூடிய. அப்ப துரியோதனன் சொன்னா, சரிபாதி பங்கா கிடையாதுண்டா, சரிபாதி பங்கு வேணாமியா, அஞ்சு ஊரு குடியா என்ன, அஞ்சு ஊரும் தர முடியாது ஐயா, அஞ்சு ஊர் வேணாம், அஞ்சு குடிசையை குடுறா, பஞ்ச பாண்டவர்கள் பொழைச்சுக்கிறோம். அப்ப துரியோதனன் சொன்னா, குண்டூசி நுழையும் இடம் கூட கிடையாது, மறுபடியும் அவனை வனவாசம் போக சொல்லுன்னா. பாத்தீங்களா, கேட்ட இடம் சரியான இடம், அங்கேயும் கிடைக்கல. அதே போல குருஷேத்திர போர்க்களத்துல கேட்டவனே கொடுக்கிறவ யாருன்னா கர்ணன். அந்த கர்ணன்ட்ட யாரு, அவன் தான் அபிமன்யு, அர்ஜுனுடைய மகன் அபிமன்யு. என்ன பண்ணிட்டான், பத்ம யூகத்துக்குள்ள போக தெரிஞ்சவனுக்கு மறுபடியும் திரும்பி வெளியே வர தெரியாது. கையில வச்சிருந்த எல்லா ஆயுதத்தையும் இழந்துட்டு நிராயுத பாணியா நின்றான்.
ம்
அப்பதான் எல்லாத்தையும் பார்த்தேன். பார்த்தப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கேட்டேன், கர்ணனை பார்த்து மட்டும் தான் கேட்டேன். ஐயா எல்லாரும் கேட்டவனே கொடுக்கிறேன் கர்ணன்னு சொல்றாங்களே, எனக்கு ஒரு சின்ன சூரி குத்தி மட்டும் கொடுங்க, இந்த குருஷேத்திர போர்க்களத்துல கௌரவ படையவே வென்று காமிக்கிறேன். அப்பதான் வாளை எடுத்தான். எடுத்த உடனே சகுனி சொன்னான், உப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணுமியா, நீ தேரோட்டியோட வளர்ப்பு மகனா இருந்து ஊரறி அசிங்கப்பட்ட, அன்னைக்கு உனக்கு அங்க தேசத்தை கொடுத்து உன்னைய ராஜா போல வச்சு பார்த்து அழகு பார்த்தவன்டா துரியோதனே, அவனை கொல்றதுக்கே நீ கத்தி எடுத்து கொடுக்குறா கர்ணான்னு சொன்னான். எடுத்த கத்தியை மறுபடியும் உரைக்குள்ளே வைத்தானாம் கர்ணன். கேட்ட இடத்துல எல்லாத்துக்கும் கொடுத்த கர்ணன் அதே குருஷேத்திர போர்க்களத்துல ஒரு சின்ன பையன் கேட்டு கொடுக்கலங்க. ஆக கேட்ட இடத்துல அங்கேயும் கிடைக்கல. அதனால நான் பாட்டு பாடி உங்கள்கிட்ட சில விவரங்களை கேட்கிறேன். நீ என்னை கையெடுத்து கும்பிட்டு இருக்க, என்னை வலம் வந்திருக்க, அது மட்டுமா, நீ யாருக்காக காவலுக்கு வந்த?
எல்லாம் தலையெழுத்துதான். நான் யாருக்காக காவலுக்கு வந்தேன்? எங்க அப்பா சொன்னனால வந்தேன்.
உங்க அப்பா சொன்னாரு, யாருக்கு காவல்? திணை காவல் யாருக்கு?
திணைக்காவல் முருகப்பெருமானுக்கு.
முருகப்பெருமானுக்கு. அந்த முருகன் உங்க அப்பன் பேச்ச கேட்டாரா?
அவரை பத்திலாம் நீங்க பேசாதீங்க, உங்களை பத்தி மட்டும் நீங்க பேசுங்க.
ஏங்க என்னங்க ஏன் அப்படி சொல்றீங்க?
அவரை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க?
என்னங்க அப்படி என்னங்க?
ஆ ஆ தண்ணி வேணும், வெளிச்சம் வேணும், வேணும்,
இப்ப வறண்ட நிலத்துக்கு என்ன வேணும்? இருண்ட வீட்டுக்கு வெளிச்சம் வேணும்ல. தட்டி தட்டி நடக்கிறவனுக்கு ஊன்றுகோல் வேணும். குழ அழுகுற குழந்தைக்கு பால் வேணும். ஒரு குமரிக்கு என்ன வேணும்?
பாதுகாப்பு வேணும்.
அது எந்த கடையில இருக்கும்?
ஆ அந்த அங்க வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கடையில இருக்கும்.
இல்லம்மா, ஒரு நிமிஷம் இரு.
எதுக்கு வந்தீங்க? என்ன என்ன வேணும் உங்களுக்கு முத?
இன்ன வரைக்கும் நல்லா பேசுன, விவரமா பேசுன, இந்த வில்லங்கமா பேசுன, இந்த கேள்விக்கு மட்டும் ஏன் தப்பா பதில் சொல்ற?
ஆ ஏன் என்ன தப்பா பதில் சொல்லிட்டேன்?
வறண்ட நிலத்துக்கு தண்ணி வேணும், இருண்ட வீட்டுக்கு ஒளி வேணும், நோய்வாய் பெற்றவனுக்கு மருந்து வேணும், அழுத பிள்ளைக்கு பால் வேணும், தட்டி நடக்கிறவனுக்கு ஊண்டுகோல் வேணும்.
ஆ ஆமா ஆமா
இதெல்லாம் சரியா சொல்லுவீல.
ம் ம்
ஒரு குமரிக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
இதுக்கு பதில சொல்லு. நான் வந்த காரியம் என்னன்றது உனக்கே தெரியும்.
அதான் பாதுகாப்பு வேணும் சொல்லிட்டேனே, இதானே பதிலு.
பாதுகாப்பு யார் தர முடியும்? உனக்கு பாதுகாப்பு யார் தரும்?
யார் தரணும்? எங்க அப்பா இல்லையா?
யாரு?
எங்க அப்பா இருக்காரு, எங்க அண்ணன் இருக்கா முதல் காவல்ல.
சுத்தம்
எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய வீரன் தெரியும்ல உங்களுக்கு?
விருதா பிள்ளைக்கு விருதா பிள்ளைக்கு பிள்ளைய கொடுத்து தாய் பிள்ளை தட்டணை செய்யறது தான் அண்ணன்.
ஏன் இப்படி சொல்றீங்க? எங்க அண்ணனை பத்திலாம் தப்பா பேசுறவள வச்சுக்காதீங்க.
என்னது நல்ல வள்ளி.
அப்படின்னா ஏய் ஏன் நீங்க மூஞ்சி திரும்பிடு அந்த பக்கம், என்ன ஏன்றீங்க?
நான் ஐயா ஐயா மூஞ்சிய திரும்ப எங்க அப்பனுக்கே நாலு பக்கம் முகம் இருக்கு, நீ நம்ம என் முகத்தை திருப்ப போற?
ஆ ஆ அந்த ஒரு தலையை தான் வெட்டி எரிஞ்சார்ல,
அது எரிஞ்சனாலதான் பிரம்மகொத்தி பிடிச்சிச்சு.
பேசுங்க, அது மாதிரி வெட்டி எரிய போற உங்க தலைய.
வெட்டி எரிஞ்சனால என்னம்மா, நான் என் தலை வெடிச்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா?
ஆ
ஒரு நாரதருக்கு இந்த உலகம் தாங்கல.
அது வெடிச்சிட கூடாதுன்ட்டு என்கிட்ட வந்து கவலை என்கிட்ட.
ஒரு நிமிஷம் வள்ளி, ஒரு நாரதருக்கு இந்த உலகம் தாங்கல.
ஆ ஆ ஆத்தாடி
என் தலை வெடிச்சிச்சுன்னு வச்சுக்க, ஆயிரத்தெட்டு நாரதர் உலகத்துல வருவேன். எங்கும் பிரச்சனை, எதுலையும் பிரச்சனை, கால் வச்சா பிரச்சனை தெரியுமா?
கலகம் பண்ணிட்டு திரியறதெல்லாம் ஒரு பொழப்பு.
நான் கேட்ட கேள்வி மட்டும் பதில் சொல்லு.
ஆ
ஒரு குமரிக்கு என்ன வேணும்?
பாதுகாப்பு தான் வேணும். என்ன வேணும் என்ன வேணும்னா யார் தர முடியும்னா
பாதுகாப்பு யாருமா தர முடியும்? யார் தர முடியும் சொல்லு? யாரா தர முடியுமா? ஒரு பெண்ணு சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடை தானா ஏற்படுத்தி கொடுத்தாதான். சோறு போடுற நேரம் தானா சோழியை முடிச்சுட்டு வந்துருவாளாம் பொம்பளை, தெரியுமா? பாதுகாப்பு தர முடியுமா? ஒரு பெண்ணுக்கு என்ன வேணும் தெரியுமா? என்னைய பாரு, நான் சொல்றேன். இங்க பாரு வள்ளி நாயகம், இங்க என்னைய பாருமா.
சொல்லுங்க, பார்க்காம பேச்சு வராத சொல்லுங்க.
ஏன் ஏன் அங்கிட்டு திரும்புற? அப்படி கிடையாதுமா, அங்க வருமா. குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை இது என்னன்னு தெரியுமா?
என்னது தெரியாது.
இது என்னன்னு தெரியுமா? இங்க பாரு. ஏது இதுலதாம்மா உலகமே இருக்கு.
என்னது? சரி,
காரணம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி.
அந்த பக்கம் திரும்பி பேசுங்க. ஆமா ஆ
ஏமா என்னம்மா, நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், நீ என்னை ஏன் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்ற?
மக்களுக்கு தெரியட்டும், இங்கிட்டு திரும்பி சொல்லுங்க.
நீங்க பிரம்மச்சாரி தானே?
நான் நைஷ்டிக பிரம்மச்சாரி.
ஆ இல்லை பிரம்மச்சாரி தானே.
நான் ஆரம்
இது மாதிரி எதுவும் வேஷம் கீசம் போட்டு வந்திருக்கீங்களா எப்படி?
ஏன்
ஆ போலி சாமியார் அடிச்சு புட்டி சத்து சத்து வைங்கன்றேன்.
அதுக்காக நான் அதுக்காக நான் அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட்ல ராம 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 சீதா ராம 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 சீதாராம.
ஆ உண் உண்மை வந்துருச்சா?
நானா வடநாட்டுக்காரன், நானா வடநாட்டுக்காரனா?
உண்மையான நாரதர் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆ
நான் என்ன கேட்டேன்? என்னை ஒரு முறை பாருன்னு சொன்னேன். இப்படி காவலுக்கு வந்து கவனம் வச்சு பரன் மேல நின்று இப்படி அனாமத்தா நிக்கிற உனக்கு இங்க பாரு, உனக்கு நான் தான் புருஷன், பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஆ ம் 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 சொல்லுங்க. என்னது? அந்த பயம் இருக்கணும்.
என்னது?
யார் நீங்க வந்தீங்க கேள்வி கேட்டீங்க புருஷன் பாத்துருக்கீன்றீங்க. யார் நீங்க? எங்க அப்பாவா எங்க அம்மாவா? எனக்கு ஏழு அண்ணனுங்க இருக்காங்க, நீங்க யாரு?
அதுக்கு தான் அதுக்கு தான் பதில் அப்பயே சொல்லிட்டேன். உன் அப்பன் சரியில்லை, இந்த சித்தப்பனா இருந்து உனக்கு நல்ல காரியம் பண்ணலாம்னு நான் வந்திருக்கேன்.
ஆ அப்படியா?
ஆமா,
ரொம்ப நல்ல விஷயம். மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. பிடிச்சா கட்டிக்கிறேன், பிடிக்கலன்னா கட்டிக்க மாட்டேன்.
மா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தா சொன்னேன்.
ம்
சொல்லும் போது என்ன சொன்னேன்? உனக்கு நான் தான் புருஷன், பார்த்துட்டு வந்திருக்கேன்.
என்னது? இவர் அடி வாங்க போறாருன்னு நான் நினைக்கிறேன்.
உனக்கு மாப்பிள்ளைன்ற இடத்துக்கே போகல.
இவரெல்லாம் பிரம்மச்சாரி, இவரெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க நிப்பாட்டிருக்கீங்க.
என்னது? ஏமா என்னது?
ஆ பொய் சொல்லிட்டு திரியுறீங்களா நீங்க பிரம்மச்சாரின்னு?
ஏமா நல்லா மச்சக்கந்தியை பார்த்தாரு அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு பெருமை சேர்க்கல.
ஆ ஆ
அதனாலதான் வேத வியாசகர் உலகத்துக்கு கிடைச்சாரு. வேத வியாசகர் வந்தனாலதான் இந்த உலகத்துல மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் கிடைச்சிச்சு. சரியா?
ம்
இப்படி நிறைய பெருமை இருக்கு முனிவர்கள், எங்களை போன்ற முனிவர்கள் பார்க்கறதுனால.
உங்களுக்கு என்ன பெருமை இருக்கு?
சரியா?
ஆ சொல்லுங்க, யாரு மாப்பிள்ளை?
யாருக்கு? எனக்கா? மாப்பிள்ளையே கிடையாது.
ஆ
மறுபடியும் சொல்றேன், இந்த ராமாயணத்துல சொல்லின் செல்வன் யார் தெரியுமா? ஆஞ்சநேய பெருமான். காரணம் பாருங்க, வால்மீகி எழுதும் பொழுது வடமொழியில் எழுதினார் வால்மீகி. அப்புறம் என்ன சொன்னார்னா, கண்டேன் சீதைன்றார்.
ம்
ஏன் சீதையை பார்த்துட்டேன்னு சொல்லலாமே, ஏன் கண்டேன் சீதைன்னு சொன்னாரு? சீதைன்னு சொன்ன உடனே ராமனுடைய மனசு என்ன கஷ்டப்படுமோ
படபற்றக்கூடாது, பயந்துடக்கூடாதுன்னு சொல்லி சீதையை
என்றக்காக தான் கண்டேன் சீதை என்றார். இது எங்க சொன்னாரு? வடமொழியில. அதை தமிழாக்கம் பண்ணார் கம்பரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ராமனை கொன்றான் ராவணன், ராமர் கொன்றான் ராவணன். அதை எப்படி திருப்பி போட்டாலும் ஒரே வார்த்தையா தான் வரும்.
அப்படிதான், அது உண்மை, அதை ஏத்துக்கிறேன்.
ஆ
ஆனா இங்க சீதையை பார்த்த விஷயத்தை எப்படி சொல்லியிருக்காரு கம்பரு? கண்டேன் கற்புக்கு உரிய சீதை என்றார். ஏன்னா இவன் தமிழ, ஒரு பெண்ணுக்கு பெருமை சேர்க்கணுமே, அவளுடைய கற்புக்கு பங்கம் வந்துடக்கூடாதுன்றக்காக தமிழை பாருங்க, எழுதும் போது கூட எவ்வளவு நளினம் எழுதியிருக்கான்னு பாருங்க. கண்டேன் கற்புக்குரிய சீதை என்றார். பார்த்தீங்களா? அவர் எழுதும் பொழுது கண்டேன் சீதைன்னு முடிச்சுக்கிட்டாரு. ஆனா இவர் என்ன சொன்னாரு? கண்டேன் கற்புக்குரிய சீதை என்றார். அவ கற்புல கூட களங்கம் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறவன் தான் தமிழ். பாத்தீங்களா? அதனால அவர் ராமாயணத்துல சொல்லின்னு சொல்வேன், இந்த வள்ளி திருமண நாடகத்துல சொல்லின்னு சொல்வேன் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான்மா, கார்த்திகேயன் தான். அதனாலதான் உனக்கு நான் தான் புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேன். உனக்கு மாப்பிள்ளையே கிடையாது, புருஷனைத்தான் பார்த்துட்டு வந்தேன்.
நீங்களா எப்படி முடிவெடுத்து சொல்லுவீங்க?
என்னது?
ஆ புருஷன்னா எனக்கு பிடிச்சாதானே கட்டிக்க முடியும்.
சரி,
ஆ
நீ கட்டிக்கிற தேவையில்ல, அவன் கட்டிவான்.
இதெல்லாம் பேச்ச?
என்னது சொல்லுங்க?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க மாப்பிள்ளை யாருன்னு.
மாப்பிள்ளை கிடையாது, புருஷன் யாரு?
ஆ புருஷன் புருஷன்னா புருஷன் பிடிச்சாதானே கட்டிக்க முடியும்.
எங்க வீர புருஷன், தமிழ் புருஷன், சும்மா கிடையாது.
நீங்க கட்டிக்கோங்க.
பார்த்து வந்திருக்க மாப்பிள்ளை சும்மா கிடையாது. சங்கத்துக்கே செயலாளர், உனக்கு தெரியுமா? சங்கத்துக்கே செயலாளர், தமிழ் சங்கத்துக்கே செயலாளர்.
யாரு
அதனால புருஷன் பெருமையை சொல்லட்டுமா, இல்ல பேரை சொல்லட்டுமா, இல்ல அவன் ஊரை சொல்லட்டுமா?
சொல்லுங்க? எதையாச்சும் சொல்லப்பா.
எல்லாத்துக்குமே பெருமை இருக்குங்க.
ஆ.
சொன்னாக்க சொன்னது தாமா.